இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்றும் எங்கள் வாழ்க்கையின் பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லாவிதமான துன்ப நிகழ்வுகளில் நீர் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுப்பவராக இருக்கின்றீர் என்றும், நாங்கள் துன்பப்படும் பொழுது எங்களை நீர் பார்த்து எங்கள் துன்பத்திலிருந்து விடுதலையாக்க நீர் தயாராக இருக்கின்றீர் என்றும், எங்களுக்கு நீர் எல்லா விதமான உதவிகளையும் செய்பவராக இருக்கின்றீர் என்றும், எங்களுக்காக நீர் எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை ஆசிர்வதிக்கின்றீர் என்றும் நீர் விளக்குகின்றீர். இதோ உம்முடைய அருள் பிரசன்னத்திலே எங்களையே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் குடும்பங்களையும் எங்கள் வாழ்க்கையையும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆசிர்வதியும். அதனால் நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ முடியும். ஆண்டவரே, இதோ நீர் எங்களோடு இருப்பதற்காகவும் நீர் செய்கின்ற எல்லா வல்ல செயல்களுக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே இறைவன் எவ்வாறு எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்ப தேவையான எல்லா உதவிகளையும் செய்வார் என்றும், எகிப்திலிருந்து எவ்வாறு இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களுக்கு உரிமை வாழ்வையும் நல்வாழ்வையும் கொடுத்தார் என்பதை விளக்கி காண்பிக்கின்றார். இதோ இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற நம்மையும் இறைவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இறைவன் கூறுவதை கேட்டு அதன்படி நாம் நடப்போம். அப்பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, மக்கள் தன்னை பற்றி யார் என்று கூறுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் திருமுழுக்கு யோவான் எனவும் எலியா எனவும் இதோ முற்காலத்தில் வாழ்ந்த இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் கூறுகின்றனர் என்று அப்போஸ்தலர்கள் இயேசுவிடம் கூறினார்கள்.
நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபொழுது சீமோன் பேதுரு மறுமொழியாக இவ்வாறு கூறினார், நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று. இதோ மேலும் ஆண்டவர் கூறினார், தான் கொல்லப்பட வேண்டும் என்று. இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற வாழ்க்கையாக இருக்கிறது என்றும் நம் அனைவரையும் பாவத்திலிருந்து அவர் மீட்பார் என்றும் தெளிவுபடுத்துகிறார். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நாள்தோறும் உமது அருள் பிரசன்னத்தின் வழியாக செய்கிற எல்லா அற்புதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.